Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வேர்ல்டு ஃபுல்லாக இப்போ பரபரப்பாக பேசிட்டு இருக்க ட்ரெண்டிங் டாபிக் என்ன தெரியுமா? வானக்ரை அப்படிங்கிற ஹேக்கர் குரூப்பால் உருவாக்கப்பட்டிருக்க ransomware அப்படிங்கிற வைரஸ் தான். இப்போ இருக்க உலகத்தோட சூழ்நிலையில நம்ம எல்லாருமே கம்ப்யூட்டர் மூலமா கனெக்ட் ஆயிருக்கோம். இப்படி ஒரு டெக்கி வேர்ல்டில் இந்த ransomware வைரஸோட அட்டாக்கு நம்ம எல்லாருமே பயமுறுத்துற அளவுக்கு ஒரு டேஞ்சரஸான விஷயமா தான் இருக்கு. ransomware இந்த வைரஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வானக்ரை அப்படிங்கிற ஒரு ஹேக்கிங் குரூப் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. அண்ட் 2 வருடங்களுக்கு முன்னாடி லாசரஸ் அப்படிங்கிற குரூப் நார்த் கொரியாலேருந்து பேஸ் பண்ணி வந்து அமெரிக்காவில் இருக்க சோனி பிக்சர்ஸை தாக்கினதா சொல்லப்படுது. 2 வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருந்த சோனி பிக்சர்ஸோட நிறுவனத்தில் இருந்த வெப்சைட்டை ஹேக் பண்ணி அவங்களோட திரைக்கதையெல்லாம் திருடினது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃபைல்ஸை திருடி டிலீட்டே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக the interview அப்படிங்கிற படம் 2014 வெளியாச்சு. இது நார்த் கொரியன் டிக்டேட்டர் கிம் ஜாங்கை கலாய்க்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் அவர் சாகரா மாதிரிலாம் அந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. இதனால ரொம்ப கடுப்பாகி போன கிம் ஜாங் அவங்க ஊர்ல இருந்தே இது மாதிரி ஹேக்கிங் குரூப்பை வந்து தூண்டி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெகுலேஷனும் ஏன் இதுல வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, லாசரஸ் அப்படிங்கிற குரூப் யூஸ் பண்ண அதே கோட்ஸை தான் இந்த வானக்ரை அப்படிங்கிற ஹேக்கிங் குரூப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க நார்த் கொரியால இருந்து தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் சந்தேகப்படுறாங்க, மீதி பேர் முடிவே பண்ணிட்டாங்கப்பா. ransomware வைரஸ் எப்படி ஒர்க் ஆகுது? நம்ம ஊரில் நிறைய பேருக்கு கம்ப்யூட்டரை வந்து யூஸ் பண்ண தெரியாது. சில பேருக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சாலும் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அட்ராக்டிவ் லிங்க்ஸ்லாம் வந்து டக்குன்னு பாப்பப் ஆகும். அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், அந்த வைரஸ் ஃபுல்லாக நம்ம கம்ப்யூட்டருக்குள்ளே வந்துடும். குறிப்பாக ரொம்ப அட்ராக்டிவான லிங்க்ஸான உங்களுக்கு லாட்ரி அடிச்சிருக்கு, உங்களுக்கு இவ்வளோ ப்ரைஸ் வரப்போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை டெம்ப் பண்ணி அதை கிளிக் பண்ண வச்சிரும். கிளிக் பண்ணால் போதும், அந்த லிங்க் மூலியமாக அந்த ransomware அப்படிங்கிற வைரஸ் வந்து உங்கள் ஹோல் கம்ப்யூட்டரை வந்து கண்ட்ரோலில் எடுத்துக்கும். ஆனால் இந்த ransomware வைரஸ் அப்படிங்கிறது மெயில் மூலியமாக தான் உலகத்தில் பெரும்பான்மையாக பரவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு அட்ரஸ்ல வந்து வரக்கூடிய மெயில் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அதில் வந்து .exe அப்படிங்கிற செட்டப் ஃபைல் உங்கள் கம்ப்யூட்டருக்குள்ளே இறங்கிரும். அதை நீங்கள் ரன் கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் ஹோல் கம்ப்யூட்டரை அந்த ransomware அப்படிங்கிற வைரஸ் கண்ட்ரோலில் எடுத்துக்கும். அதுக்கு மேலே காலி தான். சரி, வைரஸ் வந்து ஏதாவது ஓரமாக இருந்துட்டு போகுது, நாங்கள் பாட்டு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிக்கிறோமே அப்படிங்கிறீங்களா? யூஸே பண்ண முடியாது. ஒன்ஸ் இந்த வைரஸ் கம்ப்யூட்டருக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா ஒரு டிஸ்பிளே ஒன்று வரும். அதை தாண்டி உங்களுக்கு கம்ப்யூட்டருக்கு ஒரு ஆக்சஸே இருக்காது. இந்த டிஸ்பிளேல என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ransomware வந்து உங்கள் கம்ப்யூட்டர் ஃபுல்லாக கண்ட்ரோலில் எடுத்துக்கிச்சு, இதுல இருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு கீ தருவோம். ஆனால் அந்த கீ வேணும்னா நீங்கள் $300 பிட்காயின்ஸ் மூலியமாக செலுத்தணும் அப்படிங்கிறது தான். பிட்காயின்ஸ் தானே பிட்டாக இருக்க போது கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஊர் மணிப்படி 20,000லேருந்து 30,000 வரைக்கும் நம்ம அந்த காசை கொடுக்க வேண்டியிருக்கும். அதுவும் பிட்காயின்ஸாக பே பண்ண வேண்டியிருக்கும். அப்படியே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கடத்தல்காரங்களாம் tamil சினிமாவில் சொல்லுவாங்க, உன் குழந்தையை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், போலீஸ் கிட்ட போனேன் உன் குழந்தை உயிரோடையே பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு 3 நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த $300 அப்படிங்கிறது டபுள் மடங்காக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த $300 டபுள் மடங்காக மாறி இன்னும் 3 நாள் நீங்கள் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே தொகை உயர்ந்துக்கிட்டே போகும். அதனால பயந்து என்னோட டேட்டா எனக்கு கிடைச்சா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த $300 பிட்காயின்ஸாக பே பண்ணி அந்த கீயை வாங்கி ரிட்ரீவும் பண்ணிட்டாங்களாங்க. எப்படிலாம் பணம் சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா? பிட்காயின்ஸ் ஏன்பா சில்லற பசங்களா இருக்காங்க, காயின்ஸ் எல்லாம் பே பண்ண சொல்றாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்டர்நெட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மணி டிரான்சாக்ஷனை ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிடலாம். எங்கேருந்து யார் அனுப்புனா யார்கிட்ட போச்சு, அங்கேருந்து எங்கே போச்சு அப்படின்னு கூட ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டே வந்து போகலாம். But bitcoins is a virtual money. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால கண்ணால் பார்க்க முடியாது. ஸோ அந்த பிட்காயின்ஸை வர்ச்சுவல் டிரான்சாக்ஷன் மூலியமாக வச்சிருக்கிறதுனால ட்ரேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால பிட்காயின்ஸுங்கிற உஷாரான வழியை பின்பற்றிட்டு இருக்காங்க அந்த வானக்ரை அப்படிங்கிற குரூப். ஆனால் நிறைய பேருக்கு தங்களோட டேட்டா கிடைச்சா போதும் அப்படின்னு பயந்து போய் உலகம் ஃபுல்லாக $50,000 மேலே காசு கட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டேட்டாவெல்லாம் ரிட்ரீவ் பண்ணியிருக்காங்களாம். அதாவது நம்ம இந்திய மதிப்புப்படி ஒரு 40 லட்சம் கிட்ட வந்து போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் எவ்வளோ காசு தான் பார்க்க போறாங்களோ. ransomware வைரஸ் உலகம் ஃபுல்லாக இருக்க விண்டோஸ் OS தான் வந்து செம்மையாக தாக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக XP தான் நம்ம ஊரில் நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுனால விண்டோஸ் XP வந்து ransomware வைரஸ்க்கு ரொம்ப வல்னரபுளாக இருக்குது. ஸோ எல்லாருமே அப்கிரேட் பண்ணி விண்டோஸ் 10க்கு போயிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அட்ராக்டிவாக வரக்கூடிய லிங்க்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணுறதோ இந்த டவுன்லோட் பண்ணுறதோ வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும். அண்ட் ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது சில பேர் பேச்சுக்கு கம்ப்யூட்டரில் வச்சிருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் காசு செலவு பண்ணி வாங்கி ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. டேட்டா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டேட்டா பாதி போயிடுச்சு அப்படின்னா கஜினி சூர்யா மாதிரி நம்ம ஆயிடுறோம் இல்லையா? நம்மளோட ஃபோன் தொலைஞ்சு போயிடுச்சுனாலே டேட்டாலாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறோம். ஸோ இருக்கிற டேட்டாவை ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்லேயோ ஒரு க்ளவுட்லேயோ நம்ம சேவ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹேக்ஸ்க்கு நம்ம காசு கட்டி தான் அதை ரிட்ரீவ் பண்ணணும்னு ஒரு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு பேக்கப் இருக்குது அப்படிங்கிற தைரியத்தோட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வழிகள்லாம் ஃபாலோ பண்ணால் ransomware கிட்ட இருந்து தப்பிக்கலாம். இந்த ransomware பண்ணுற அட்டகாசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபாரின்ல ஒரு ஹோட்டல் ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ் செக்யூரிட்டி சிஸ்டம், அதாவது கம்ப்யூட்டர் மூலியமாகவே அங்கே இருக்கிற ஹோட்டல் டோர்ஸ்லாம் வந்து லாக் பண்ண முடியும், அன்லாக் பண்ண முடியும். அவங்கள ஃபுல்லியாக ஆக்ட் பண்ணி இந்த ransomwareல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க எங்களுக்கு காசு பே பண்ணாதான் அந்த கதவெல்லாம் திறந்து விடுவோம், உங்களோட யாரெல்லாம் வந்து ஸ்டே பண்ணிருக்காங்களோ வெளில போகலாம், இல்லைனா அவங்களுக்கு ரூம்லேயே கிடக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் பே பண்ணி அவங்களாம் மீட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் குறிப்பாக நம்ம ஹோம் பிசி இருக்குல்ல, அது வந்து ransomware கிட்ட வந்து கொஞ்சம் தப்பிச்சுக்குமா, ரிஸ்க் ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதிகமாக வல்னரபிளாக இருக்கிறது இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்ல இருக்க சிஸ்டம் தான். அதிகமாக கனெக்டாக இருக்க நெட்ஒர்க்ல இருக்க சிஸ்டம் தான் ransomware கிட்ட வந்து தப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், அவங்க இதுதான் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் சென்னையில் 3000 ATMs கிட்ட வந்து தற்காலிகமாக மூடியிருக்காங்க. ஏன்னா அப்கிரேட் பண்ணால் மட்டுமே இந்த ATMஸ்லாம் ransomware கிட்ட தப்பிக்க முடியும் அப்படிங்கிறனால உஷாரா எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஸோ உலகம் ஃபுல்லாக எத்தனை கண்ட்ரிஸ் இந்த ransomwareனால attack ஆயிருக்கு, அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? 150 கண்ட்ரிக்கு மேலே இந்த ransomware பூந்து தாக்கியிருக்கு. குறிப்பாக வந்து இதோட தாக்கம் எந்த கண்ட்ரியில் அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம கணக்கெடுத்து பார்த்தா ரஷ்யா அண்ட் ஜெர்மனி தான். எவ்வளோ பெரிய கண்ட்ரிஸ் அவங்களே தாக்கியிருக்காங்கன்னா இந்தியாவெல்லாம் எவ்வளோ தாக்கியிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சா அங்கே தான் நம்ம வந்து சும்மா கிங் மாதிரி நிற்கிறோம். நம்ம தான் ஏற்கனவே நல்லா டிஜிட்டலாக கனெக்டாக இல்லையே, அந்த ஓட்டைகள் இப்போ நம்மளுக்கு சாதகமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பாம்பே, ஹைதராபாத் அண்ட் பெங்களூர் இந்த 3 சிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ransomware வைரஸ் மூலியமா அதிகமாக அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா ஆந்திராவோட போலீஸ் நெட்வொர்க், அதை வந்து செக்யூரிட்டி நெட்வொர்க் எல்லாத்தையும் இந்த ransomware வந்து ஃபுல்லாக முடக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம tamilnadu போலீஸ் அதை பார்த்து கொஞ்சம் உஷாரா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ransomware கிட்ட வந்து தப்பிச்சுக்கணும்னா நம்ம இன்னைக்கு கேட்ட விஷயங்கள்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டர் யூஸ் பண்றப்போ எப்பவுமே உஷாரா இருங்கப்பா. இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல யாரெல்லாம் கம்ப்யூட்டர்ல கனெக்டடா இல்லையோ அவங்களாம் தான் சேஃபா இருக்கிறாங்க போல இருக்குது. இப்போ நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணாமலோ இல்லை Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம போனாலோ உங்களோட கம்ப்யூட்டரும் இந்த ransomware வைரஸ் தாக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் நாங்கள் சொல்லி மிரட்ட மாட்டோம். தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் videos எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க Vikatan டிவிக்கு. நன்றி.